வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் ஆறு. பிள்ளாய் எழுந்திராய் புல்லும் சிலம்பினக்கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை வெள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியந்த பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய். திருப்பாவையின் இரண்டாவது பகுதி ஆறாவது பாடலில் தொடங்குகிறது. இவற்றை பள்ளி எழுச்சி பாடல்கள் என்று சொல்லலாம். உள்ளே உறங்குபவர்களுக்கும் வெளியே நிற்பவர்களுக்கும் உள்ள உரையாடல் வடிவில் நிகழ்வதாகவும் உரையாசிரியர்கள் இப்பாடல் விளக்கங்களில் காட்டுகிறார்கள். பிள்ளாய் என்று அழைக்கிறார். பிள்ளைமைத்தன்மை உடையவளே எழுந்திரு. பறவைகள் கூட்டிலிருந்து எழுந்து சப்திக்கின்றன. பறவைகளின் தலைவனான கருடனின் ஆலயத்திலிருந்து பிறரை அழைக்கின்ற வெண்மையான சங்கின் பேரொளி உன் காதில் விழவில்லையா? பேய் பிடித்தது போல் உறங்கும் பெண்ணே, சக்கர வடிவாகி திருட்டுத்தனமாக தன்னை அழிக்க வந்த சகடாசுரனை பிள்ளை பிராயத்திலேயே தனது திருவடிகளை உந்தி எறிந்து அழித்தவனை பாற்கடல் வெள்ளத்தின் இடையில் திரு பாற்கடல் வெள்ளத்தின் இடையில் திரு அனந்தனை ஆதிசேடன் மீது யோக நித்திரை புரிகிற உலகின் வித்தானவனை முதல் காரணமானவனை முதல் காரணமான பரம்பொருளை மனதில் தியானித்து முனிவர்களும் யோகிகளும் விடியற்காலையில் மெதுவாக எழுந்திருந்து ஹரி ஹரி ஹர ஹரி ஹரி என்று எம்பெருமானின் திருப்பெயர்களை உச்சரிக்கின்ற பெரும் சப்தம் உனது உள்ளத்துக்குள் புகுந்து குளிர்ச்சியை உருவாக்கவில்லையா? புல்லும் சிலம்பின கான் என்று பாடுகிறாள். பறவைகளின் சப்தம் விடியற்காலையில் கேட்கக்கூடியது. கூட்டிலிருந்து எழுந்து பறவைகள் கடமையை செய்ய புறப்படும் ஓசையை கேள் என்று கூறாமல் கான் என்கிறாள். இயற்கை வளம் நிரம்பிய ஊர் ஆதலால் படுக்கையிலிருந்தே அதை காணலாம். அதான் கான் என்று பாடுகிறார். புல்லரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்கிறாள் ஆண்டாள். முதல் அடையாளம் சிறு ஒலி, அதுதான் கேட்கவில்லை என்றாலும் இரண்டாவது பேரொளி இதுவும் கேட்கவில்லையா? வெண்மையான சங்கின் ஒளி எல்லோரையும் திருப்பள்ளி எழுச்சி காண கோயிலுக்கு அழைக்கின்ற பேர்வழி எந்த கோயில்? புல்லரையன் கோயில். பற பறவைகளுக்கு தலைவன் கருடன், கருடனுக்கு தலைவன் திருமால். அந்த திருமால் கோயில் கருடன் சன்னதியிலிருந்து வெண்சங்கின் பேர்வழி கேட்கவில்லையா? இங்கு சில நயங்கள் ஆண்டாளுக்கு சொல்லப்படுகிறது. ஆண்டாளுக்கு சங்கீதம் ஈடுபாடு ரொம்ப அதிகம். சங்கு பிரணவ வடிவம் போல் இருப்பது. வெண்மை, தூய்மை, சத்துவகுணம், சாந்தத்தை விளக்குகிறது சங்கு. ஆண்டாளுக்கு சங்கின் மீது நல்ல விருப்பம். கண்ணனான கருந்தெய்வம் நேரே வந்திருக்கையில் இன்னொரு கோயிலா கோகிலத்தில் என்று கேட்டு, ஆம், மனித அவதாரத்துக்கு சேர அயோத்தியில் முடிசூடுவதற்கு முன் சீதையோடு சென்று நாராயணனை வழிபட்டான் ராமன் என்று வால்மீகி கூறுவது போன்று இங்கு கண்ணன் வழிபடவும் ஒரு கோயில் உண்டு. அது புள்ளரையன் கோயில். எம்பெருமானின் திருவடிகள் நம்மை காப்பாற்றுபவை. அவற்றின் பெருமைகளை பேசுகிறார்கள் கோபியர்கள். இங்கு ஒரு அருமையான குறிப்பு. எல்லா உயிர்களையும் நம் திருவடிகள் காப்பாற்றும் என்று சொல்கிறார்களே, அதை உறுதியாக நம் பக்தர்களும் நம்புகிறார்களே. இப்போது நமக்கு ஓர் ஆபத்து வந்திருக்கிறது. நமது திருவடிக்கு ஒரு பரீட்சை வைப்போம். பரீட்சையில் திருவடிகள் வென்றுவிட்டது. நம்மையே காப்பாற்றிய திருவடிகள் நிச்சயம் நம் பக்தர்களையும் காப்பாற்றும் என்று மகிழ்ந்தானாம் எம்பெருமான். வெள்ளை வெள்ளத்தில் மேலொரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேலே கள்ளநித்திரை கொள்ளும் பரமன் திருமால். நீரே நீரோ குளுமையானது, அதில் அரவு நாகம் குளிர்ச்சியுடன் குளிர்ச்சி. அவன் உறங்குவது இல்லை, உறங்குவது போல் யோகம் செய்த பெருமான் யோக நித்திரை செய்பவன். அவன் சிந்தனையெல்லாம் இந்த உலகினருக்கு எப்படி உதவலாம், இன்னும் எப்படி வந்து பிறக்கலாம், எப்படி தடுத்து ஆட்கொள்ளலாம் பக்தர்களை, அப்படி இந்த மனிதர்களுடன் கலந்து எப்படி பரிமாறலாம், எப்படித்தான் கண்ணன் நினைத்து கொண்டே இருப்பானா. உலகின் முதற்பொருள் வித்தினை நீர்ப்பாங்கான நிலத்தில் விதைப்பார்கள். இந்த வித்து வெள்ளத்திலேயே உறைகிறது. கூட்டில் பறவைகள் செய்யும் ஒலி மற்றும் கருடன் கோயிலில் சங்கநாதத்தின் பேரொளி, இந்த இரண்டு அடையாளங்களை காட்டியது மட்டும் அன்றி மூன்றாவதாக அடையாளம் சகடாசுரனை அழித்தவனும் திருப்பாற்கடலில் திரு அனந்தனாகிய ஆதிசேடனின் திருக்கண் வளர்வனுமான முதல் தனி வித்தாகிய இறைவனை ஹரி என்று நெஞ்சில் தியானித்து முனிவர்களும் யோகிகளும் ஆகிய இருவகை பட்டவர்களும் மெதுவாக தமது படுக்கையிலிருந்து எழுந்து ஹரி என்று எம்பெருமான் திருநாமங்களை உச்சரித்து அந்நாளை தொடங்குகிறார்கள். இந்த பெரிய சப்தம் உன் காதின் வழி உள்ளத்துக்குள் புகுந்து உள்ளத்தை குளிரச் செய்யவில்லையா என்று கேட்கிறார்கள் வெளியில் இருந்து அழைக்கும் கோபியர்கள். முனிவர்கள் மனதால் எண்ணி தியான நிலையில் இருப்பார்கள். யோகிகள் யோகம் போன்ற செயல்களால் இறைவனை அடைய முயல்வார்கள். உள்ளே உறங்குபவர்கள் உறங்கினாலும் தியானம் செய்பவர்கள் வெளியே இருந்து அழைப்பார்கள். பக்தி யோகத்திலிருந்து பாடி பேசி வழிபட்டு இறைவனை அடைய முயல்வார்கள். இப்படி அழைத்த அளவிலேயே அந்த பிள்ளைமை தன்மையோட முதல் வீட்டு பெண் இவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டார். அடுத்த வீட்டுக்கு செல்கிறார்கள். திருப்பாவையில் ஆறு முதல் பதினைந்து பாடல்களில் பத்து ஆழ்வார்கள் எழுப்பப்படுவதாக கூறுவார்கள். ஆழ்வார்களை ஆண்டாள் எழுப்புவது என்பது பொருந்தாது. பத்து வகையான ஆழ்வார்களுக்கு ஒப்பான பக்தர்கள் குறிக்கப்படுகிறார்கள் என்று திருப்பாவையில் அனுபவிக்கப்படுகிறது. பிள்ளாய் என்றதால் பிள்ளமை உணர்வுடன் உலகின் தலைவனான எம்பெருமானுடன் என்ன நேரமோ என்று பல்லாண்டு பாடி பெரியாழ்வாரை ஒத்த ஒரு பெண் இப்பாட்டில் எழுப்பப்படுகிறாள் என்று பொருள் கொள்ளலாம். சூடி கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.